ஒரு சமயம் மிதிலை மன்னனான ஜனகராஜனை பார்க்கறதுக்கு நாரதர் வந்திருந்தார். மன்னனோ நாரதரை வரவேற்காம பாராமுகமாய் இருந்துட்டான். அவனுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு நாரதர் நினச்சிக்கிட்டாரு. இதுக்கப்புறமா நாரதர் கவுண்டின்ய முனிவர்கிட்ட போனார். முனிவரும் நாரதரை பெரிதா வரவேற்று உபசரிச்சாரு. நாரதர் அங்கிருந்த விநாயக பெருமானை வணங்கி, முழுமுதற் கடவுளே, தங்களுடைய அனுகிரகத்தால ஜனக மகாராஜன் எல்லா செல்வங்களையும் பெற்றதோடு மட்டும் இல்லாம உலகமே கொண்டாடுற அளவுக்கு கீர்த்தியையும் பெற்று சிறப்பா வாழ்ந்து வரான். ஆனா மமதை காரணமா வணங்கத்தக்கவர்களுக்கு அவன் உரிய மரியாதையை கொடுக்கறதில்ல. தாங்கள் தான் அவனுக்கு நல்ல பாடத்தை புகட்டணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டாரு. விநாயக பெருமானும் ஜனகராஜனுக்கு நல்ல புத்தியை புகட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்தணன் வேடம் பூண்டு அரண்மனை வாயில அடைஞ்சாரு. வாடி வதங்கிய தோற்றத்துல ஒரு அந்தணனை பார்த்த ஜனகராஜன், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், உடனடியாக தர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். அந்தணர் மன்னன் கிட்ட, வேந்தே, எனக்கு இப்ப பொண்ணும் மணியும் தேவையில்லை, ரொம்ப பசியா இருக்க, எனக்கு உணவளிச்சிங்கன்னா அதுவே போதும்னு சொன்னான். ஜனகராஜனும் அந்தணரை உள்ள அழைச்சிட்டு போய் சாப்பாடு கொடுக்கும்படி உத்தரவிட்டாரு. இலை போட்டு உணவு பரிமாறப்பட்டுச்சு. எல்லா பதார்த்தங்களையும் ஒரே உருண்டையா பிடிச்சவர் அதை ஒரே வாயில சாப்பிட்டாரு. உள்ள போய் உணவு எடுத்து வந்து மறுபடியும் படைச்சாங்க. அவற்றையும் விரைந்து புசித்தாரு அந்த அந்தணர். உள்ள இருந்த உணவு வகைகள் பதார்த்தங்கள் எல்லாம் காலியாயிடுச்சு. ஆனா சாப்பிட உட்கார்ந்த அந்தணர் மட்டும் இன்னும் எழவே இல்லை. இதை பார்த்துட்டு சமையல் கட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மிரண்டு போனாங்க. வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லைன்னு கண்டு கொண்டாங்க. விரைந்து மன்னர்கிட்ட போயிட்டு இதை பத்தி சொன்னாங்க. அரசனும் அங்க ஓடி வந்தான். அரசரை கண்டதும் அந்த அந்தணர் என்ன சொன்னார்னா, வேந்தே, ஏன் தாமதம்? என்னால் பசியை பொறுத்து கொள்ள முடியாது. வெந்தாலும் சரி வேகாவிட்டாலும் சரி உடனே எடுத்து வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னார். அப்படி கொண்டு வரப்பட்ட உணவையும் ஒரே விழுங்கா விழுங்கினாரு. மறுபடியும் கத்துனாரு, அரசே, எனக்கு பசியை பொறுக்க முடியவில்லை, சீக்கிரம் ஏதாவது கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரு. களஞ்சியத்துல இருக்கிற பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்து படைக்கப்பட்டுச்சு. அவையும் பசியை தீர்க்க போதுமானதா இல்லை. நாட்டு மக்களோட வீடுகளில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டும் கூட அந்தணருடைய பசியை அடக்க முடியல. அரசன் நொந்து போய் நின்னான். சுவாமி, உங்களுடைய கோரப்பசியை போக்குற அளவுக்கு நாட்டுல பதார்த்தங்கள் இல்லை, தீர்ந்து போயிடுச்சு. தங்களுடைய பசியை தீர்க்கிற தகுதியுடையவரை தாங்கள் நாடி செல்லலாம்னு சொன்னான்.
அந்த பதிலை கேட்டு அந்தணர் கலகலன்னு சிரிச்சாரு. வேந்தே, நீர் பேசுவது உமக்கே நன்றாக இருக்கின்றதா? இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கும் வள்ளல் என்று அறிந்துதான் தங்களை நாடி வந்தேன். உங்களால் என் பசியை கூட போக்க முடியவில்லை. சற்றும் நாணமின்றி வேறு இடத்திற்கு சென்று உங்கள் பசியை போக்கிக் கொள்ளுங்கள் என்றும் சொல்கின்றீர். உம்மை பார்க்க எனக்கு வியப்பாக இருக்கின்றது அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறினாரு. இதுக்கப்புறமா அந்தணன் உருவத்தில் இருந்த விநாயகப் பெருமான் திரிசரன்கிற ஏழை பிராமணனுடைய வீட்டை போய் சேர்ந்தார். அவனோட மனைவி பேரு விரோசனை. கணவன் மனைவி ரெண்டு பேருமே விநாயகப் பெருமான் கிட்ட அளவற்ற பக்தி கொண்டவங்க. சதா காலங்களிலும் விநாயகப் பெருமானை எண்ணியே தியானத்திலும் ஆராதனையிலையும் ஈடுபட்டு காலத்தை கடத்தி வந்தாங்க. உடல் மெலிந்த அந்தணர் உருவத்தில் இருந்த விநாயகரை பார்த்ததும் திரிசரனும் விரோசனையும் ஓடி போய் அவருடைய பாதங்களை பணிந்தாங்க. அந்தணர் உருவத்தில் இருந்த விநாயகர் திரிசரனை நோக்கி, வேதியரே, என் பசியை போக்கிக் கொள்ள அரண்மனைக்கு சென்றேன். ஆனால் அந்த அரசரால் என்னுடைய பசியை போக்க முடியவில்லை. உம் பசியை தீர்க்கக்கூடியவர் வேறு யாராவது இருப்பர், அவரிடம் செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அதனால் தான் உன்னை தேடி வந்தேன்னு சொன்னாரு. அதை கேட்ட விரோசனை, சுவாமி, அரசனால் முடியாததா எங்களால் முடியப் போகிறது? நேற்று வரை யாசகத்தால் கிடைத்த பொருள்களால் குடும்பம் நடத்தி வந்தோம். இன்றோ அதுவும் இல்லாமல் காலை முதல் எதுவுமே இல்லாமல் விநாயகப் பெருமானை பூஜிப்பதில் மனம் நிறைந்து போயிருக்கிறோம். பூஜைக்கு கொண்டு வந்த அருகம்புட்களில் ஒன்று மட்டும்தான் மிகுதியாக உள்ளது அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு அந்தணர் வடிவத்தில் இருந்த விநாயகப் பெருமான் மகிழ்ந்து போய், பெண்ணே, எத்தனை செல்வந்தராக இருந்த போதிலும் விருப்பம் இல்லாமல் தரும் பொருள்கள் பலனை தருவதில்லை. அதே சமயம் ஏழைகள் மனப்பூர்வமாக கொடுக்கும் அற்பமான பொருள்கள் கூட மிகச்சிறந்த பலனை தரும். அதனால் தாங்கள் அந்த அருகம்புல்லையே கொண்டு வாருங்கள்னு சொன்னாரு. விரோசனை உள்ளன்போடு கொண்டு வந்து தந்த அருகம்புல்ல வாயில போட்டு மென்று விழுங்குனாரு விநாயகப் பெருமான். அந்த கணமே அவருடைய பசி அடங்குச்சு. அத்தோடு திரிசரனுடைய வீடு மாட மாளிகையாகி எங்கும் செல்வம் குவிஞ்சுது. அந்த நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் பொண்ணும் பொருளும் நவரத்தினங்களும் குவிஞ்சுது. வறுமைங்கிறதே அந்த நாட்டில் இல்லைங்கிற அளவுக்கு மக்கள் எல்லாரும் செல்வத்துல கொழிச்சாங்க. திரிசரன் அவர்கிட்ட, கணநாதரே, தங்கள் திருவடிகளில் சேரும் பாக்கியத்தை அருள வேண்டும்னு கேட்டான். விநாயக பெருமான் அவங்க கிட்ட, உங்கள் அந்திம காலத்தில் என் திருவடிகளில் வந்து சேருவீர்கள்னு சொல்லி அருளுனாரு.
ஜனகராஜன் விநாயகப் பெருமானை தரிசிக்கிறதுக்காக திரிசரனோட வீட்டுக்கு ஓடோடி வந்தாரு. அவரு விநாயகப் பெருமானோட பாதங்களை பணிஞ்சு, கணநாதரே, என்னை பற்றி இருந்த மாயையை அகற்றினீர்கள், பிறவா நிலையை நான் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும்னு கேட்டாரு. விநாயகப் பெருமான் மன்னனுக்கு வேண்டிய உபதேசங்களை எல்லாம் செஞ்சு அதை கடைபிடித்து வாழ்ந்து கடைசியில தம்முடைய திருவடிகளை வந்து சேருமாறு சொல்லி அருளி மறைந்தார். அரசனும் அவ்வண்ணமே நடந்து இறுதியில விநாயகருடைய திருப்பாதங்களை அடைந்தாரு. இப்படியா கவுண்டின்ய முனிவர் சொல்லி முடிச்சாரு. அப்ப ஆசிரியை கேட்டா, சுவாமி, ஒரு அருகம்புல் கொடுத்ததால் விநாயகருடைய திருப்பாதங்களை திரிசரன் அடைந்ததாக சொன்னீர்கள். நாமோ நாளும் 10,000 அருகம்புட்களால் விநாயகப் பெருமானை அர்ச்சித்து வருகிறோம். நமக்கு ஏன் பொன்னும் பொருளும் நவமணியும் கிடைக்கவில்லை அப்படின்னு கேட்டா. அப்ப முனிவர் அவளுக்கு உண்மையை எடுத்துக்காட்ட விருப்பப்பட்டார். விநாயகரை அர்ச்சித்த அருகம்புட்கள்ல ஒன்னை எடுத்து அவகிட்ட கொடுத்து, பிரியே, இந்த அருகம்புல்லை எடுத்துக்கொண்டு நீ தேவேந்திரனை போய்ப்பார். இதன் எடைக்கு ஏற்ற பொன்னை பெற்று வருமாறு நான் அனுப்பியதாக கூறு. அவர் கொடுப்பதை பெற்று வா அப்படின்னு சொன்னாரு. ஆசிரியையும் முனிவர் சொன்ன மாதிரியே தேவேந்திரனை போய் பார்த்தா. தன்னோட கையில் இருந்த அருகம்புல்லை காண்பித்து அதுக்கு நிகரான பொண்ணை கொடுக்கும்படி கேட்டா. இந்திரனும் குபேரன் கிட்ட அனுப்பி வச்சான். குபேரன் தக்க மரியாதையோடு ரிஷி பத்தினியை வரவேற்றான். தான் வந்த காரியத்தை பத்தி ஆசிரியை குபேரன் கிட்ட சொன்னான். அப்ப குபேரன் அவகிட்ட, அன்னையே, என் பொக்கிஷங்கள் அனைத்தும் உள்ளன, உங்களுக்கு வேண்டுவனவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு பணிவா சொன்னான். ஆசிரியை குபேரன் கிட்ட, குபேரா, நான் உன் பொக்கிஷங்களை எல்லாம் கேட்டு பெறுவதற்காக வரவில்லை, இந்த புல்லுக்கு சமமான பொன்னை கொடுத்தால் போதும்னு சொன்னான். குபேரனும் சரின்னு ஒப்புக்கொண்டான். அந்த அருகம்புல்ல ஒரு தராசு தட்டுல வச்சான். மறு தட்டுல ஒரு தங்க கட்டிய வச்சா. புல் இருந்த தட்டு தாழ்ந்துதான் இருந்துச்சு. ஒரு பெரிய தங்க கட்டியை எடுத்து வச்சா. அப்பவும் புல் இருந்த தட்டு எழும்பவே இல்லை. கூடை நிறைய பொண்ணு கொண்டு வந்து வச்சா எந்த பலனும் இல்லை. இதை பார்த்து குபேரன் வியப்படைஞ்சான். தன்னோட பொக்கிஷ அறையில இருந்த பொண்ணை எல்லாம் மூட்டை மூட்டையா கொண்டு வந்து தராசு தட்டுல வச்சா. ஆனா அருகம்புல் தட்டு எழும்பவே இல்லை. குபேரன் மிரண்டு போனான். தன்கிட்ட இருக்கிற செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து வச்சும் பலனே இல்லை. அருகம்புல் தட்டு தாழ்ந்தே இருந்துச்சு. இது ஏதோ கடவுளுடைய சோதனைன்னு குபேரன் புரிஞ்சுக்கிட்டான்.
தேவர்களை அழைச்சு அவங்க கிட்ட உள்ள செல்வங்களை எல்லாம் தருவித்து தராசு தட்டுல வச்சா. எத்தனை வச்சு அருகம்புல் தட்டு மட்டும் மேலே எழும்பவே இல்லை. அப்ப தேவேந்திரனும் அங்கு வந்து சேர்ந்தா. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சா. மும்மூர்த்திகளையும் மனசுக்குள்ள தியானிச்சா. அவங்களும் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து தட்டுல ஏறி நின்னாங்க. அப்பவோ அருகம்புல் தட்டு மேலே எழல. அவங்களுக்கும் சந்தேகம் வலுத்துச்சு. மும்மூர்த்திகளும் தங்களுடைய ஞான திருஷ்டி மூலமா அந்த அருகம்புல் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. தங்களோட தவறு அவங்களுக்கு புரிஞ்சுது. இதுக்கு ஈடா எதை சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள வருத்தப்பட்டாங்க. இதுக்கப்புறமா எல்லாரும் கவுண்டின்ய முனிவர்கிட்ட வந்து, முனிசிரேஷ்டரே, இது என்ன சோதனை? விநாயகருக்கு அர்ச்சித்த அருகம்புல்லிற்கு ஈரேழு 14 லோகங்களுமே ஈடாகாது. பிறகு ஏன் இந்த சோதனை? ஒரு புள்ளிற்கே இத்தனை சக்தி என்றால் நாளும் 10,000 அருகம்புட்களால் விநாயகப் பெருமானை அர்ச்சித்து வணங்கி வரும் நீவிர் மிகப்பெரியவர், உமக்கு ஒப்பானவர் எவரும் இலர் அப்படின்னு போற்றி ஏராளமான வரங்களையும் கொடுத்து அருளுனாங்க. அருகம்புல்லோட மகிமையை பற்றி முனிவர்களுக்கு சொன்ன தேவகணங்கள் காளை, கழுதை மற்றும் சண்டாள பெண் அந்த 3 பேரையும் அழைச்சிக்கிட்டு விமானத்துல மேலுலகம் நோக்கி பறந்து போனாங்க. முனிவர்கள் அருகம்புல்லோட மகிமையை தெரிந்து கொண்டதோடு நாளும் அருகம்புட்களால விநாயக பெருமானை பூஜித்து வழிபட்டு வந்தாங்க. ஒரு நாள் விண்ணுலகத்திலிருந்து விமானம் வர அவங்களும் ஏறி சென்று விநாயகருடைய திருப்பாதங்களை சென்றடைந்தாங்க.